எல்லோருக்கும் வணக்கம். நம் வாழ்வின் நீதிபதி யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். குருக்ஷேத்திர போர் முடிவடைந்தது. பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். அஸ்தினாபுரத்து அரசனாக தர்மன் முடி சூட்டி கொண்டான். பாண்டவர்களின் வம்சத்தையே அழிக்க முயன்றதால் மன நிம்மதி இல்லாமல் துரோணரின் மகன், அதாவது அஸ்வத்தாமன், அலைந்து கொண்டிருந்தான். அவனுடைய மனதில் ஒரு சந்தேகம் இருந்தது. என்னுடைய தந்தை துரோணாச்சாரியார் சத்தியவான். செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகவே துரியோதனனுக்கு ஆதரவாக போர் செய்தார். ஆனால் அவரை பாண்டவர்கள் நான் இறந்ததாக பொய் சொல்லி அநியாயமாக கொன்றுவிட்டார்கள். என் தந்தை செய்த தவறு என்ன என்று புலம்பிக் கொண்டிருந்தான். பகவான் கிருஷ்ணர் மீது மிகுந்த கோபம் கொண்டிருந்தான். ஒரு நாள் கிருஷ்ண பரமாத்மாவை சந்தித்தான். பகவான் கிருஷ்ணரிடம் தன் மனதில் இருந்த சந்தேகத்தை கேட்டான் அஸ்வத்தாமன். என் தந்தையை பாண்டவர்கள் அநியாயமாக கொன்றதற்கு நீங்கள்தானே காரணம். அவர் என்ன தவறு செய்தார் என்று கேட்டான். அதற்கு பகவான் கிருஷ்ணர், செய்த பாவத்திற்கு யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்றார். அதற்கு அஸ்வத்தாமன், அப்படி என்ன என் தந்தை பாவம் செய்துவிட்டார் என்று கேட்டான். அதற்கு பகவான் கிருஷ்ணர், உன் தந்தை அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றவர். ஆனால் ஏழையாக இருந்தார். அவரை கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருவாக பீஷ்மாச்சாரியார் நியமித்தார். அதற்கு பிறகுதான் அவரது வாழ்வில் வளம் ஏற்பட்டது. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சகல வித்தையும் கற்றுக் கொடுத்தார். ஒரு நாள் அவரை ஏகலைவன் என்ற வேடுவர் இனத்தை சேர்ந்த சிறுவன் சந்தித்தான். எனக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுங்கள் என்று உன் தந்தையிடம் கேட்டான். அரச குமாரர்களுக்கு சொல்லித் தருவதால் ஏகலைவனுக்கு சொல்லித்தர மறுத்துவிட்டார் உன் தந்தை. ஆனால் ஏகலைவன் உன் தந்தையைப் போல் மண்ணில் சிலை செய்து குருவாக வழிபட்டான். வில் வித்தையை தானாக கற்றுக்கொண்டான். சில நாட்கள் ஓடின. ஒரு சந்தர்ப்பத்தில் ஏகலைவனின் வில் வித்தை திறமை அர்ஜுனனுக்கு தெரிய வந்தது. அவன் துரோணாச்சாரியாரிடம் போய் கோபம் அடைந்தான். ஏகலைவன் தானே கற்றுக்கொண்டதை அர்ஜுனனிடம் சொல்லி அவனை உன் தந்தை சமாதானப்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்தார் தெரியுமா? வில் வித்தைக்கு மிகவும் தேவையான கட்டை விரலை குரு காணிக்கையாக ஏகலைவனிடம் கேட்டார். அவனும் மகிழ்ச்சியாக கொடுத்து குரு பக்திக்கு நீங்காத புகழை பெற்றான். அரண்மனை வேலை போய்விடும் என்ற சுயநலத்தால் ஒரு வேடனின் திறமையை பாழடித்து விட்டார். ஏகலைவனுக்கு பெருமை கிடைத்தாலும் அவனது எதிர்காலம் வீணானது.
அந்த பாவம்தான் உன் தந்தையை போர்க்களத்தில் மகன் இறந்ததாக எண்ணி ஏற்பட்ட சோகத்தில் மரணமடைய வைத்தது. துரோணர் தியானத்தில் இருந்தபோது அவரை திரௌபதியின் சகோதரன் அநியாயமாக கொலை செய்தான். அந்த அநியாயத்தை தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததால் பாண்டவர்கள் தங்களின் வாரிசுகளை உன்னால் இழந்தனர் என்று கூறி நிறுத்தினார் பகவான் கிருஷ்ணர். அப்போது அஸ்வத்தாமன் சொன்னான், உண்மைதான், நான் ஒப்புக்கொள்கிறேன். கிருஷ்ணா, நீங்கள் நினைத்திருந்தால் இந்த யுத்தம் நடக்காமல் தடுத்திருக்கலாம். ஆனால் ஒரு வம்சமே அழிவதை வேடிக்கை பார்த்தாய், உங்களுக்கு தண்டனை கிடையாதா என்று கேட்டான் அஸ்வத்தாமன். அதற்கு பகவான் கிருஷ்ணர் சொன்னார், ஏன் இல்லை? ஒரு வம்சம் அழிவதற்கு காரணமாக இருந்ததால் என் வம்சம் அழிவதை பார்த்த பின்தான் எனக்கு மரணம் ஏற்படும் என்றார். உண்மைதான். யாதவ வம்சம் அழிந்து காட்டில் தனிமையில் தியானத்தில் அமர்ந்தபோது மான் என நினைத்து வேடன் எய்த அம்பால் பகவான் கிருஷ்ணரின் உயிர் பிரிந்தது. செய்த தவறுக்கு தெய்வமாக இருந்தாலும் தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? செய்த தவறுக்கு தண்டனை வழங்குவதில் பகவான் தான் சரியான நீதிபதி. இந்த கதையே அதற்கு உதாரணம். நன்மை செய்தால் நன்மையே திரும்பி வரும், தீமை செய்தால் தீமையே திரும்பி வரும். அதனால் நாம் தினம்தோறும் நன்மை செய்து பகவானை தினமும் வேண்டி வணங்கினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.